Vijayக்கு அம்மா கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடணும் அப்படி நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. Kaveri வந்து வீட்டுக்கு போனதுக்கப்புறம் இந்த Vijay எங்கே தான் போனாருன்னு தெரியல. நம்ம பசுபதியை நம்ம சொல்லிட்டோம் இல்லை, பசுபதியை தேடி போயிட்டாரா என்ன பண்ணுறாருன்னு தெரியல, நம்ம கால் பண்ணி தான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு Vijayக்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க நீங்கள் எங்கே தாங்க இருக்கிறீங்க, எனக்கு வேற இங்கே பயமாகவே இருக்குது, ஒரு இடத்துல போயிட்டு தலைமறைவாக இருங்கன்னு சொன்னால் நீங்கள் கேட்கவே மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay வந்து Kaveri பின்னாடி நின்றுட்டு, ஏ Kaveri நான் இங்கே இருக்கேன், அதுக்குள்ள நீங்க என்னை தேடி வீட்டுக்கே வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, Kaveri உன்னால என்னை விட்டுட்டு இருக்கவே முடியாது, அதனால சரி நான் உன்னை பார்த்துட்டு அதுக்கப்புறம் போயிட்டு தலைமறைவா இருந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு தான் நான் இங்கே வந்தேன். அந்த டைம்ல Kaveri வந்து Vijay கையை பிடிச்சிட்டு, ஆமாங்க நீங்க சொல்றது கரெக்டு தான், உங்களை விட்டு என்னால் இருக்கவே முடியல, அதனால தான் எங்கள் அம்மா கிட்டேயே நான் பொய் சொல்லியிருக்கிறேன். டாக்டர் வந்து அம்மா சரியானாலும் பரவாயில்ல இன்னும் ரெண்டு நாளைக்கு தனியாகவே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்ட்டு எங்கள் அம்மாட்ட பொய் சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்காக தாங்க இந்த வீட்லேயே இருக்கிறேன். ரொம்பவே thanks Kaveri, நான் இருக்கணுன்றதுக்காக நீ உங்கள் வீட்டில் பொய் சொல்லிட்டு இங்கே இருக்கிறல்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துக்கிட்டு, இப்போ எதுக்குங்க தேங்க்ஸ்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க? ஏங்க ஏங்க உங்கள் கையை பாருங்களேன், உங்களுக்கும் அம்மா ஒட்டிக்கிச்சு போல, இதுதான் நான் அப்பயே சொன்னேன் என் கூட இருக்காதீங்க தனியா போயிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு, இப்ப பாத்தீங்களா உங்களுக்கும் அம்மா ஒட்டிக்கிச்சு. ஆமா Kaveri, நான் இது முன்னவே பார்த்தேன், சரி இருந்தாலும் உன்னை பார்க்கணுன்றதுக்காக தான் நான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துகிட்டு, ஏங்க அதுதான் நான் இன்னும் ரெண்டு நாளைக்கு இங்கே தானே இருப்பேன், நீங்க இங்க இருங்க நான் உங்களை கவனிச்சுக்கிறேன். இல்ல Kaveri, நான் தனியாவே போயிட்டு அந்த வீட்டில் தலைமறைவாவே இருந்துக்கிறேன், எதுவா இருந்தாலும் என் உடம்பு நானே பார்த்துக்கிறேன், நீ திருப்பியும் என் கூட இருந்து அம்மா இப்பதான் உனக்கும் சரியா இருந்திருக்கு, வயிற்றுல வேற பாப்பா இருக்கால, அவளுக்கு ஏதாவது பாதிச்சிருச்சுன்னா என்ன பண்றது, அதனால நான் தனியாவே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு Vijay அங்கேருந்து கிளம்புறாங்க. அந்த டைம்ல Kaveri இருந்துக்கிட்டு, ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்க ஃபர்ஸ்ட்டு அங்கே போயிட்டு தனியாலாம் இருக்க வேண்டாம், அப்புறம் உங்க உடம்பும் நீங்க கேர் பண்ணிக்க மாட்டீங்க, ஒழுங்கா வாங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம். Vijay வந்துட்டு சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் டாக்டர் இருந்துக்கிட்டு, இன்னும் ரெண்டு நாளைக்கு நீங்க அட்மிஷன்ல தான் இருக்கணும், அப்பதான் இந்த அம்மா சரியா போகும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த டைம்ல தாத்தா வந்து Vijayக்கு கால் பண்றாங்க. ஏன்பா Vijay நீ வீட்டுக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, இன்ன வரைக்கும் நீ வீட்டுக்கு வரவே இல்லை, அதுதான் ஏற்கனவே போலீஸும் வந்து இங்க தேடிட்டு போயிட்டாங்கல்ல நீ இல்லைன்னு சொல்லிட்டு, நீ வந்துட்டு ஒரு எட்டு எங்களை எல்லாம் பார்த்துட்டு போலாம்ல அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இருந்துகிட்டு, தாத்தா எனக்கே உடம்பு சரியில்லை தாத்தா, எனக்கும் அம்மா வந்துருச்சா, நான் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு தான் வந்திருக்கேன், ரெண்டு நாள் அட்மிஷன்ல இருக்கணும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னதும் தாத்தாக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி. என்னப்பா சொல்ற, உனக்கு எப்படிப்பா அம்மா வந்துச்சு? தாத்தா Kaveri க்கு அம்மா வந்துச்சா, நான் போயிட்டு அவளையே பார்த்துக்கிட்டேன், அதனால அவகிட்ட இருந்து எனக்கு ஒட்டிக்கிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தாத்தா இருந்துகிட்டு, Vijay நான் சொன்னா நீ என்ன கேட்கவா போற? சரிப்பா Vijay, நீ என்ன தனியாவா இருக்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது Vijay இருந்துகிட்டு, இல்ல தாத்தா என் கூட Kaveri இருக்கிறா அப்படின்னு சொல்லும்போது தாத்தா இருந்துகிட்டு, நானும் பாட்டியும் இப்போ உடனே கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு வரோம். Vijay இருந்துகிட்டு, தாத்தா நீங்களாம் வராதீங்க தாத்தா, அப்புறம் அம்மா உங்களுக்கும் ஒட்டிக்க போகுது, அதுதான் Kaveri என் கூட இருக்கிறாள்ல, எதுவா இருந்தாலும் அவ பாத்துக்குவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தாத்தா இருந்துகிட்டு, இல்லப்பா Vijay நாங்க வந்து பார்க்க தான் செய்வோம். தாத்தாவும் பாட்டியும் ஹாஸ்பிட்டலுக்கு ரீச் ஆனதுக்கு அப்புறம் Vijay பார்த்ததுக்கு அப்புறம் பாட்டி வந்து அழுகுறாங்க. ஏன்பா Vijay நீ எப்படி இருந்த, ஆனா இப்ப நீ எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற, என்னால இது வந்து பார்க்க தாங்கிக்கவே முடியலப்பா Vijay அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்கும்போது Kaveri இங்க இருந்து பாட்டி கிட்ட போயிட்டு, பாட்டி நீங்க எதுக்காகவும் அழுவாதீங்க, எல்லாம் இன்னும் கொஞ்ச நாள் தான், எல்லாமே சரியா போயிடும். பாட்டி இருந்துகிட்டு, ஏமா Kaveri எல்லாமே உனக்காக தான் அந்த Vijay வந்து செய்யறான், ஆனா நீ இன்ன வரைக்கும் உங்க வீட்டுல நான் Vijay கூடவே போறேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லைல்ல. Kaveri வந்து மனசுக்குள்ளேயே பாட்டி கேட்ட கேள்வி கரெக்டு தானே, Vijay வந்து நம்மளுக்காக எவ்வளோ செஞ்சிருக்கிறாரு, ஆனா விஜய்க்காக இன்னும் நம்ம வீட்டில் நான் பேசவே இல்லைல்ல, என் மேல தப்பு இருக்க தானே செய்யுது. பாட்டி எல்லாமே சரியா போயிடும் பாட்டி, நீங்க கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு Kaveri வந்து விஜய்க்கு இளநீ எடுத்து கொடுத்து இந்தாங்க குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. தாத்தா இருந்துகிட்டு, ஏன்பா Vijay நீ இங்க இருக்கிறது தெரிஞ்சதுன்னா அப்புறம் போலீஸ் வந்து உன்னை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Vijay இருந்துகிட்டு, தாத்தா நான் இங்க இருக்கிறது யாருக்குமே தெரியாது. சாரதா வந்து கங்கா கிட்ட போயிட்டு, ஏண்டி இந்த Kaveri எங்க போனானே தெரியலையே, வீட்டில் எல்லாத்துக்கூடயும் ஒன்றா இருந்தா அம்மா ஓட்டிக்கோன்னு சொல்லி சொன்னா, அதனால தனியாக இருக்கிறா, இப்போ பார்த்தா வீட்லேயும் ஆளை காணோம், எங்கேயோ போயிருப்பா போல. ஏ கங்கா அந்த Kaveri க்கு ஃபோன் பண்ணி வீட்டுக்கு இப்போ உடனே வர சொல்லு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் கங்கா வந்து Kaveri க்கு கால் பண்றாங்க. ஏன்டி நீ எங்கடி இருக்கிற, அம்மா வேற உன்னை தேடிட்டு இருக்கிறாங்க. அக்கா எனக்கு அம்மா வந்திருந்தப்போ அப்பளம் வேணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க, அதை பத்தி பேசலான்னு சொல்லிட்டு கடை வரைக்கும் வந்திருக்கேன்க்கா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் வீட்டுக்கு வந்துருவேன், நீ அம்மா கிட்ட சொல்லிடு. கங்கா வந்து சாரதா கிட்ட போயிட்டு, அம்மா அவ அப்பளம் பிஸ்னஸ் பத்தி பேசணும்னு சொல்லிட்டு கடை வரைக்கும் போயிருக்கிறாமா அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் சாரதா இருந்துகிட்டு, ச்சே Kaveri க்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அப்பளம் பிஸ்னஸ் பத்தி விசாரிக்க போயிருக்கிறாள்ல, ஆனா Kaveri க்காக நான் இன்ன வரைக்கும் ஒண்ணுமே பண்ணல அப்படின்ற மாதிரி தாண்டி எனக்கு தோணுது. ஏண்டி கங்கா அவ மனசுல Vijay தான் இருக்கிறாருன்னு சொன்னார்னா நான் கண்டிப்பா விஜயோடவே அனுப்பி வச்சிருவேன். ஆனா அவகிட்ட பேசினோம்னா எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாளே, நான் என்னதான் பண்றது? கங்கா இருந்துகிட்டு, அம்மா நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், நீங்க வந்து கோவிச்சுக்க கூடாது. Kaveri மனசுக்குள்ள அந்த Vijay இருக்கிறாரு, ஆனா அதை வந்து வெளியில காமிச்சிக்கவே மாட்டேங்கிறா. அப்படி அவ வந்து Vijay தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொன்னா நீ ஏதாவது நினைச்சுக்குவியோ அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்லாம இருக்காமா. அவளை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். சரி சரிடி, நான் தான் இத்தனை நாளா Kaveri யை வந்து புரிஞ்சுக்கவே இல்லை. அவ வீட்டுக்கு வரட்டும், அவகிட்ட நான் பொறுமையா பேசி என்னங்கிறது கேட்டு அதுக்கப்புறம் முடிவு பண்ணிக்கலாம். Kaveri வந்து Vijay கிட்ட, ஏங்க நீங்க உங்க உடம்பு நல்லா பாத்துக்கோங்க, எங்க வீட்டுல வேற எங்க அம்மா தேடுறாங்க, நான் இப்ப உடனே கிளம்பி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தாத்தா இருந்துகிட்டு, நீ போமா Kaveri, நான் இருக்கேன், நான் வந்து விஜயை பாத்துக்கிறேன். ஆனா ஒண்ணு, உங்க வீட்டுல எப்படியாவது Vijay கூட சேர்ந்து வாழ்றேன்னு சொல்லிட்டு கூடிய சீக்கிரத்துல பேசு, அப்பதான் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர முடியும். ம் சரிங்க தாத்தா, நான் கண்டிப்பா எங்க அம்மா வீட்டுல நான் வந்து பேச போறேன் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு Kaveri அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போறாங்க. நிவின் வந்து வீட்டுக்கு போனதும் யமுனா வந்து கேக்குறாங்க, ஆமா நிவின், நீங்க இவ்வளவு நேரம் எங்க போயிட்டு வந்தீங்க, ஏன் ஒரு மாதிரியாவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நிவின் இருந்துகிட்டு, அந்த பசுபதியை பார்த்தோம், நாங்க மூணு பேரும் சேர்ந்து அவனை பிடிச்சி அடி அடி நடிச்சிட்டோம், ஆனா அவன் அங்கிருந்து தப்பிச்சிட்டான். எனக்கு அதை நினைச்சதுல இருந்து ஒரு மாதிரி டென்ஷனாவே இருக்கு யமுனா. யமுனா இருந்துகிட்டு, நீங்க எதுக்காகவும் கவலைப்படாதீங்க, கண்டிப்பா அந்த பசுபதி வந்து ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உண்மையெல்லாம் வெளியில வந்து மாட்ட தான் போறாங்க அப்படின்னு சொல்லும்போது நிவின் வந்து மனசுக்குள்ளேயே யமுனாவா பேசுறது? நிவின் இருந்துகிட்டு, யமுனா நீ இதே மாதிரியே என் கூட கடைசி வரைக்கும் இருந்த அப்படின்னா கண்டிப்பா உன்னை எனக்கு ரொம்பவே பிடிக்கும் யமுனா. யமுனா வந்து மனசுக்குள்ளேயே, அப்போ நம்ம தான் இவ்வளோ நாளா தப்பா நடந்துக்கிட்டோம் போல, அதனால தான் நிவின்க்கு நம்மளையே சுத்தமாவே பிடிக்கல, இதுக்கு மேல நம்ம இதே மாதிரியே கடைசி வரைக்கும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. Vijay வந்து Kaveri க்கு ஃபோன் பண்ணிட்டு, Kaveri ஆஃபீஸில் கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலையை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறியா, இப்போ என்னாலையும் போக முடியாது, அதனால தான் நான் உன்கிட்ட கேட்குறேன், உனக்கும் தான் அம்மா சரியா போயிடுச்சுல்ல. Kaveri இருந்துகிட்டு, சரிங்க நான் கண்டிப்பாக ஆஃபீஸ் விஷயத்தெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் உங்கள் உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. சாரதா வந்து விஜய்க்காக Kaveri க்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா என்னங்கிறத நம்ம எல்லாரும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.